வலது பக்கமா வாங்க. வலது பக்கம் இந்த பக்கம் வாங்க.
நீ போயிடு, பார்த்துக்கலாம். இது வேஸ்ட்டு. கியரை டவுன் பண்ணி வச்சுக்கோ, ரொம்ப லோவாக வச்சுக்கோ.
மருகால் குறிச்சி மாடும் நாளந்தலா மாடும் தற்பொழுது போட்டியிட்டு வந்து கொண்டிருக்கின்றன. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஒன்று மருகால் குறிச்சி மாடு, இன்னொன்று நாளந்தண்டாவை சேர்ந்த மாடு. நாளந்தலா உதயா பாண்டியன் அவருடைய மாடும் மருகால் குறிச்சி சுப்பம்மாள் அவர்களுடைய மாடும் தற்பொழுது வந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய நேரடி காட்சியில பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இப்போ இந்த ரெண்டு வண்டிக்கு நீ வழி விட்டணுமே. பின்னாடி ரொம்ப கேப் கிடக்கு. பின்னாடி வர்றது நம்ம ஊர் வண்டிகள்லாம் வருதுன்னு நினைக்கிறேன். அதுதான் கடுமையாக போட்டி நடக்குது. அந்த இடத்துல வண்டி போட்டு நம்ம ஒரு கம்பெனி வண்டி முயற்சி பண்ணுறாங்க. போட்டி. மறுகால் குறிச்சி. மறுகால் குறிச்சி சுப்பம்மாள் வண்டி முதல் வண்டியாக வந்து கொண்டிருக்கிறது. இரண்டாவதாக நாலந்தா வண்டி வந்து நாலந்தா உதயபாண்டியனுடைய வண்டி வந்து கொண்டிருக்கிறது. கூட்டியில உள்ள வர
மாடு நல்ல சரியான ஓட்டம், நல்ல நல்ல எல்லா மாடுகளும் நல்ல திறமையான மாடுதான். ஸ்கூட்டியில மாடு ஆனா போய் பார்த்து இருங்க. முதலாவது மாடாக வந்து கொண்டிருக்கின்றது மறுநாள் ஒரு செட்டுக்குமார். இரண்டாவது மாடாக வந்து கொண்டிருக்கின்றது. கொஞ்சம் வண்டி ஸ்பீடா மட்டும் கொஞ்சம் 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 மாடு கொஞ்சம் வரப்போ வருது. குதிரங்குளம் கண்ணன் நான்காவது மாடாக வந்து கொண்டிருக்கின்றது. செம்பலிங்கபுரம் பாலன். முதலாவது மாடாக மாடு.
தற்பொழுது வேளங்குளம் கண்ணன் அவர்கள் வண்டியை பரபரப்பான போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வேளங்குளம் கண்ணன் கொடியை வாங்கிவிட்டு முதல் வண்டியாக வந்து கொண்டிருக்கிறது. வேளங்குளம் கண்ணனுடைய மாடு கொடி வாங்கிய பிறகு முதல் வண்டியாக வந்து கொண்டிருக்கிறது. இதன் பின்னால் வருவது ஆமா, அது மறுகால் குறிச்சி சுப்பம்மாளுடைய வண்டியும் நாளந்தா உதயபாண்டியனுடைய வண்டியும் நாளந்தலா உதயபாண்டியனுடைய வண்டியும் வந்து கொண்டிருக்கிறது.
நான் வரும்போது எடுத்தா தெளிவா எடுக்கணும், அப்பதான் தெளிவா இருக்கும். வண்டி வருது, போட்டு போ. அவங்க ரேஸ் பண்றாங்க. ஏன்னா இது ஓவர்டேக் பண்ற இடம். தற்பொழுது கடும் போட்டி நிலவி வருகிறது. கொஞ்சம் முன்னாடி
அப்படியே அந்த ரெண்டு வண்டிக்கு பின்னாலே பையன் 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 கேட்க ரெண்டு வண்டிக்கு பின்னாலே ஒரு பைக் விட்டுறாங்க. எவ்வளவு இருந்தாலும் பாத்துக்கலாம். முதலாவதாக வேலங்குளம் கண்ணன், இரண்டாவதாக மறுநாள் குறிச்சி சுப்பம்மாள், மூன்றாவதாக நான்காவது மலையமாண்டியன், நான்காவதாக மூன்று ஜோடிகள் கடுமையாக
கடுமையாக போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முதல் வண்டி வேளங்குளம் கண்ணன் அவர்களுடைய வண்டி வந்து கொண்டிருக்கிறது. சாரதி கண்ணன் அவர்கள் ஓட்டி கொண்டிருக்கிறார் வண்டியை.
அந்த நாலாவது வண்டிக்கு பின்னால வா, நாலாவது வண்டிக்கு பின்னால பையவா பையவா பையவா. முதலாவதாக வேளங்குளம் கண்ணன், இரண்டாவது முதலாவது
தற்பொழுது ஓட்டி வந்து முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற வண்டி வேளங்குளம் கண்ணன் அவர்களுடைய வண்டி தற்பொழுது மாறி இருக்கிறது. மருவாள் குறிச்சி சுப்பம்மாளுடைய வண்டி முதல் வண்டியாக வந்து கொண்டிருக்கிறது. நீயா நானா என்கின்ற போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. முதல் மூன்று இடங்களை பிடிக்க போகின்ற இந்த மூன்று வண்டிகளும் கடுமையான போட்டி நிலவி வருகிறது. இந்த மூன்று வண்டிகளுக்குள்ளும்
மாட்டை அடிச்சு சாரதி வண்டிராஜன் அருமையான ஓட்டான். மாடுகள் ஒன்றுக்கு ஒன்று குறைஞ்ச வண்டி மாடுகள் இல்லை. நாலாவது மாடு ஓரமா கட்டி மூணு பிஞ்சு வந்து மூணு பிஞ்சு வந்து நாலாவது மாடு ஓரம் கட்டு கொடி ஓரம் கட்டு.
முதலாவதாக மருகால்குறிச்சி சுப்பம்மாள், அதை ஓட்டி வரும் சாரதி நம்பிராஜன். இரண்டாவதாக வேலங்குளம் கண்ணன், இது ஓட்டி வரும் சாரதி வல்லநாடு முருகன். இரண்டாவது மூன்றாவது நாலந்தலையா வேலங்குளமா? நாலாவது கொடியங்கால மாடு ஓட வேண்டுமா? அந்த மாடு வந்துட்டு இருக்கு, ஓட வேண்டுமா மாட்டே?
மாட்டோம் ஓரம் கட்டி கடைசியா ஆமா கொடி மாட்டோம் ஓரம் கட்டிடு. முன்னாடி பைக்கு முன்னாடி பதில முதலாவது மாடாக மருதாள் குறிச்சி தனியாக வந்து கொண்டிருக்கின்றது. இரண்டாவது மாடாக வேளங்குடி கண்ணன், மூன்றாவது மாடாக
போட்டோம், வரோம், அடிச்சு வரோம், போட்டு போட்டு போட்டு
மருகால் குறிச்சி மாடு கடுமையான ஸ்பீடு.
போட்டோம் வரோம். மருகால் குறிச்சி மாடு தற்பொழுது மிக வேகமாக வந்து கொண்டிருக்கிறது. தற்பொழுது மருகால் குறிச்சி மாடு முதல் வண்டியாக வந்து கொண்டிருக்கிறது.
இரண்டாவது கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலில் கொடியெடுத்து முதல் மாடாக வந்து கொண்டிருக்கிறது பரவாயில்ல சுப்பம்மா.
மருகால் குறிச்சி சுப்பம்மாள் மாடு முதல் மாடாக வந்து கொண்டிருக்கிறது.
இரண்டாவது பரவாயில்ல
போட்டோம்.
கண்ணனா அருமையான மாடு.
இந்த மாட்டு வண்டி பந்தயத்தை பார்க்க இங்க உள்ள கிராம மக்கள் 10,000க்கும் மேற்பட்டோர் குவிந்துள்ளனர்.
இரண்டாவது பரிசு நாலாவது உதய பாண்டியனா வேலங்குளம் கண்ணனா. அருமையான போட்டி நடந்து முதல் மாடு முதல் கொடி எடுத்து தனியாக 200 மீட்டர் கேப்ல அருமையான ஊருக்கும் திருநெல்வேலி மாவட்டம்
நாளந்தலா தற்பொழுது மருகால் குறிச்சியை சேர்ந்த மாடு முதல் வண்டியாக வந்து கொண்டிருக்கிறது.
200 மீட்டர் கேப்ல வந்துகிட்டு இருக்கு மாடு.
அப்படியே போட்டு வண்டி பக்கத்துல.
காசு அடிக்க
முதலாவதாக மருகால்
யார் வண்டியும் குறுக்க வந்துடாம
தற்பொழுது மருகால் குறிச்சி சுப்பம்மாள் வண்டி முதல் வண்டியாக வந்து கொண்டிருக்கிறது.
ரோட்ல யாருக்கும் அப்படி ஓரமா ஏன்னா எல்லாம் நம்ம பந்தயம் தான், நம்ம தான் நடந்தோம். ரெண்டாவது மாடு கண்ணன் வேளங்குளம். நானும் மூன்றாவது நானாந்தால ஓய பாண்டியன், பாண்டியன் நானாந்தால ஓய பாண்டியன். மூணாவதாக நாலாவதாக சுப்பலிங்கபுரம் பாலன். கொடி எடுத்து முதல் மாடாக வந்து கொண்டிருக்கிறது சுப்பம்மாள் மகால்குறிச்சி. பைக்கு வார வண்டியா ஒரு வண்டி வந்துடுறீங்களா? அடிச்சு மாட்ட உடைய எவ்வளவு வண்டி வந்தாலும் சரி, மாமா வந்தா வண்டி மாட்ட உடைங்க.
உள்ள வந்து
வண்டி மாட்ட உடஞ்சாலும் வண்டி வரமாட்டாங்க.
நீங்க ஏதோ ஸ்லோ பண்ணி அந்த வண்டிக்கு எப்படியா இந்த வண்டி வழி விட்டு இந்த வண்டி லெஃப்ட் சைடு தான் போகும், ரைட் சைடுல போய் தான் ஸ்லோ பண்ணணும். ஓகேவா?
கடுமையான போராட்டத்தை
அவங்க ஓவர்டேக் பண்ண மாட்டாங்க. எப்படியா அந்த வண்டி வழி விட்டு
மூன்றாவது மாடாக வேலுபுரம் கண்ணன்.
இடத்த வழி விட்டு உங்களுக்கு இந்த வண்டி ரைட் சைடு
மூன்று ஜோடிகள் தனியா பையன் போட்டு பையன் போட்டும்.
சரி கடுமையான போட்டி. ஆமா, அதான். தற்பொழுது இது இரண்டாம் இடத்திற்கு மூன்றாம் இடத்துக்கான போட்டி நடந்து கொண்டிருக்கிறது. நாளந்தலா உதய பாண்டியனுடைய வண்டியும் வேளங்குளம் கண்ணனுடைய வண்டியும் வந்து கொண்டிருக்கிறது. தற்பொழுது கடும் போட்டி நிலை வருகிறது. நாளந்தலா உதயபாண்டியனுடைய வண்டியும் வேளங்குளம் கண்ணன் அவருடைய வண்டியும் வந்து கொண்டிருக்கின்றது. போட்டும் போ பக்கத்துல அப்படியே. தற்பொழுது வேளங்குளம் கண்ணனுடைய வண்டி நாளந்தலா உதயகுமார் வண்டியை ஓவர்டேக் செய்து பார்த்து கொண்டிருக்கிறது. அப்படியே போட்டு ட்ரை பண்ணி பார்த்தா அப்படியே. ஆமா, அப்படியே போட்டு இந்த இடத்துலயே தானா அடுத்து வர.
தாளத்தால தானே போட்டு போட்டு போ போடி போடி வடி அவ்வளவுதான். என்ன கேப்பு வர வண்டி வேற எதுவுமே வரல, எந்த வண்டியும் வரல. அடிச்சாச்சு வந்துட்டார். தற்பொழுது வேளங்குளம் கண்ணனுடைய வண்டி ரோட்டிலிருந்து விலகி சென்றாலும் தற்பொழுதும் அவர் மூன்றாவது இடத்தை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறார். தற்பொழுது நாம் பார்த்து கொண்டிருப்பது மணக்கரை பார்வதி அம்மன் கோவில் மலை கோவிலுடைய கோவில் கொடையை முன்னிட்டு நடைபெற்ற மாட்டு வண்டி பந்தயத்தை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சீக்கிரம்
மாடு மறுபடியும் போயிட்டு நினைக்கிறேன்.
மாட்டுக்கிட்ட விட வண்டியா?
மாட்டுக்கிட்ட
அது என்ன ஊரு? தற்பொழுது மறுகால் குறிச்சி மாடு வந்து முதல் வண்டியாக வந்து கொண்டிருக்கிறது. மாட்டு வண்டி பந்தயத்தில் மறுகால் குறிச்சி மாடு
சீக்கிரம் உள்ள விட்டு, உள்ள விட்டு.
உள்ள விட்டு.